அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேல் இருக்க பயமேன் சேனலை தொடர்ந்து இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்றாலே உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புத ஆலயங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் சரிங்க, ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் படாத பாடுபட்டு பல பிரச்சனைகளால் வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கியிருப்பீங்க. நொந்து போய் இருப்பவங்க கண்டிப்பாக நீங்கள் செல்ல வேண்டியன்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு கோவில் தாங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க. மணச்சநல்லூர் வட்டத்தில் திருப்பட்டூரில் அமைந்திருக்கக்கூடிய Brahmapureeswarar ஆலயம்தான். ஆனால் Brahmapureeswarar ஆலயம்னு சொல்வதை விட பிரம்மா கோவில்னு கூட இந்த கோவிலை சொல்லலாம். தலையெழுத்தை மாற்றக்கூடிய கோவில்னு பலருக்கும் தெரிந்த ஒரு அற்புத ஆலயம் தாங்க இது. ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மா வாழ்க்கையை மங்களகரமாக மாற்றி தர வேண்டும்னு நினைத்து கொண்டு பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் காப்பும் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி மஞ்சள் சாற்றி வழிபாடு செய்கிறாங்களா. தாமரை மலர் புளியோதரை நெய்வேத்தியமாக இங்கு படைத்து வியாழக்கிழமையில பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அதிக அளவில் வழிபட்டு செல்வாங்க. இங்கு ஒரு முறை நீங்கள் வந்து வழிபட்டு சென்றாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில பல திருப்பங்கள் ஏற்பட்டு பலரும் அனுபவ ரீதியாக ஒரு கண்ட உண்மைன்னு இது சொல்லலாம். ஆலயத்திற்கு இந்த பெயர் வர காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? காக்கும் கடவுள்னு நம்ம திருமாலையும் அழிக்கும் கடவுள்னு சிவனும் நமக்கு தெரிந்ததாங்க. இந்த இரண்டு கடவுளுக்குமே பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே ஏராளமான கோவில்கள் இருக்குது. ஆனால் படைக்கும் தொழிலை செல்லக்கூடிய பிரம்மாவிற்கு ஒரு சில கோவில்கள் மட்டுமே தவிர்த்து சன்னதி இருக்குது. பெரும்பாலும் சயன கோலத்துல தான் பெருமாள் கோவில்களில் பெருமாளுடைய நபி கமாலத்தில் இருந்து தோன்றிய தாமரை மீது அமர்ந்து கொண்டு பிரம்மாவை நீங்கள் தரிசிக்க முடியும். பிரம்மாவிற்கு தனி சன்னதி உள்ள கோவில்களை ரொம்பவே சிறப்பானதாங்க இந்த திருப்பட்டூர்ல அமைந்திருக்கக்கூடிய Brahmapureeswarar ஆலயம். என்னடா வாழ்க்கை இதுன்னு, நம்முடைய வாழ்க்கை மாறாதா பிரம்மா நம்முடைய தலையெழுத்தை ஏன் இப்படி எழுதி விட்டார்னு, தலையெழுத்தே மாறவே மாறாதுன்னு புலம்புறவங்க நீங்களும் ஒருவராக இருக்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு கோவில் தாங்க இந்த திருப்பட்டூர்ல இருக்கக்கூடிய Brahmapureeswarar ஆலயம். இந்த கோவில் அப்படி என்ன சிறப்புன்னு நீங்கள் கேட்கலாம். அதனுடைய சிறப்பு என்னன்னு தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இங்கு தாங்க சிவனுக்கு இணையாக பிரம்மாவிற்கு தனி சன்னதி அமைத்து வழிபாடு நடத்தப்படுது. இந்த கோவிலில் நீங்கள் ஒரு முறை வந்து வழிபட்டு விட்டு செஞ்சீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறிடுங்க. இது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. சிவன் பார்த்தீங்கன்னா உயிர்களை படைக்கக்கூடிய தொழிலை பிரம்மாவிடம் ஒப்படைத்தது நமக்கு தெரிந்தது. ஆனால் தனது படைப்பு தொழிலால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆணவம் கொண்ட பிரம்மதேவர் பார்த்தீங்கன்னா 5 தலைகளில் ஒன்றை கிள்ளி எடுத்து விட்டாரா சிவபெருமானும். அதோடு பிரம்மா தேவரை பார்த்தீங்கன்னா பூமிக்கு பிறக்கும்படி சாபம் அளித்திருக்காரு ஈசன். தனது தவறை உணர்ந்து கொண்ட சிவனிடம் மன்னிப்பு கேட்ட பிரம்மதேவன் பூவுலகில சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட தொடங்கியிருக்காரு. சாபம் நீங்குன்னு வழிகாட்டியிருக்காரா ஈசனுமே. அதனால பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 12 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்திருக்காரு பிரம்மதேவரும். பிறகு இந்த தலத்திற்கு வந்துதாங்க. ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா 108 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட தொடங்கியிருக்காரு. அவருடைய பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் தாங்க காட்சி கொடுத்ததோடு இத்தலத்திலே வீற்றிருப்பதாகவும் அருள்பாலித்திருப்பாரு. நாடி வரக்கூடிய பக்தர்களுடைய தலையெழுத்தை மாற்றி அவர்களுடைய துன்பங்களை போக்குமாறு தெரிவித்திருந்திருக்காரு. இத்தலத்துல மூலவர் பார்த்தீங்கன்னா பிரம்மபுரீஸ்வரனாலும் இந்த கோவிலை பக்தர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா பிரம்மா கோவில் தான் அழைக்கிறாங்க. திருச்சியில இருந்து பார்த்தீங்கன்னா சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் திருப்பட்டூர் தலம் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்திற்கு அனைவராலுமே நினைத்தவுடன் வந்துவிட முடியாது. ஏன்னா பல தடைகள் வந்து சேருமா. யாருடைய தலையெழுத்து மாற வேண்டும்னு விதி இருக்கிறதோ அவங்க மட்டுமே பார்த்தீங்கன்னா வர முடியும்னு இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. தாயார் பார்த்தீங்கன்னா இங்கு பிரம்ம சம்பத் கௌரி தனி சன்னதியில அருள்பாலிக்கிறார். கோவில்ல தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் அமைந்திருக்குதுங்க. இந்த தீர்த்தத்துல நீங்க குளிப்பதால உங்க உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தம் அமைந்திருக்கக்கூடிய இடத்தை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா 108 லிங்கங்களும் அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நந்தி சிலைகளும் காணப்படுது. இவை பிரம்மதேவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கங்கள்னு சொல்றாங்க. இங்குள்ள நந்தியை நீங்க தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நிஜமான காளை மாடு ஒன்று படுத்திருப்பது போல உங்களுக்கு தோற்றமளித்திடுங்க. இதை தொட்டு பார்த்தாலும் நீங்க நிஜமான காளை தொடுவதை போல உங்களுக்குள்ள உணர்வு ஏற்படுங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கோவில் தாங்க இது. இது குரு பரிகார தலகமாகவும் இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. பிரம்மதேவருக்கு நீங்க வியாழக்கிழமை தோறும் சிறப்பு வழிபாடு இங்கு நடத்துறாங்க. குருவிற்குரிய அதிதேவதை தான் பிரம்மாவா. இந்த பிரம்மாவிற்கு சிறப்பு வழிபாடுல நீங்க கலந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வியாழக்கிழமையில நீங்க மஞ்சள் காப்பு அலங்காரத்துல பிரம்மா காட்சியளிப்பாரு. இதை காணுவது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். தலையெழுத்து சரியில்லை, தீராத துன்பத்துல சிக்கி தவிக்கிறேன்னு இந்த கோவிலுக்கு நீங்க வந்து தங்களுடைய ஜாதகத்தை பிரம்மானுடைய காலடியில நீங்க வைத்துட்டு வணங்கி அர்ச்சனை செய்து எடுத்து சென்றீங்கன்னா உங்களுடைய எப்படிப்பட்ட கஷ்டமான பிரச்சனை சூழ்நிலை இருந்தாலும் நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மாறிவிடுங்க. இது பலரும் நம்பி இந்த ஒரு ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு செல்றாங்க.
பிரம்மாவை நீங்கள் வணங்கி விட்டு பிரகாரத்தை நீங்கள் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பதஞ்சலி சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது. இங்கே நீங்கள் அமர்ந்து தியானம் செய்துட்டு ஆன்மீக பலத்தை நீங்கள் அதிக அளவில் பெறலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திர நாளில் நீங்கள் இவரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா கலைகளில் உயர்வான இடம் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகிடுங்க. எலும்பு தொடர்பான நோய்களை நீங்குவதாக சொல்லப்படுது. திருமணத்தாலே பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியத்துடன் வாழ நினைத்தீங்கன்னா பிரச்சனைகள் தீரனே தொழில் வியாபாரம் விருத்தி அடைய Brahmapureeswarar கோவிலை வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடி தருதுங்க. மேலும் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் 3 நாட்களுமே Brahmapureeswarar மீது 7.5 நிமிடங்கள் சூரிய ஒளிப்படுதான். அடுத்த 7 நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா அம்பாள் மீது சூரிய ஒளிப்படக்கூடிய அதிசய நிகழ்வும் நடைபெறுது. முருகன் வழிபட்ட லிங்கமும் 4 தூண்களில் நரசிம்ம அவதாரத்தை நீங்கள் விளக்கக்கூடிய காட்சிகள்னு எலும்பு நோய்கள் தீர தனி பூஜையும் இங்கே நடத்தப்படுதுங்க. ஏன்னா பல சிறப்புகளையும் பெருமை கொண்டு ஒரு அற்புத ஆலயம் தாங்க இது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலுக்கு முற்பட்ட வரலாறு கொண்டதாகவும் சொல்லப்படுது.
இந்த கோவிலுடைய அமைப்பும் பார்த்தீங்கன்னா
7 நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்குதுங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வருவதை குறிக்கும் வகையில் 7 நிலை ராஜகோபுரத்தை கடந்து வந்ததா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஈசனை தரிசிப்பதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியை அடுத்து பிரம்ம சன்னதி இருக்குது, அடுத்து விஷ்ணு சன்னதியும் இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூலவர் பிரம்மபுரீஸ்வரனே வரிசையாக நீங்கள் தரிசிக்கலாம். மிகவும் விசேஷமான அமைப்புகளை கொண்டதாக இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு நோக்கி அமைந்துள்ள கால பைரவரையும் வள்ளிதேவனுடன் சமூகநாதரையும் நீங்கள் தரிசிப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருவான். இந்த ஆலயத்தில் தாங்க முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிறகு தன்னுடைய படைகளை திரட்டி கொண்டு சூரியனை வதம் செய்ய புறப்பட்டதாகவும், அதனால் தான் இந்த ஊருக்கு திருப்படையூர்னே வந்ததாகவும் பின்னால திருப்பட்டூர் மாறியதாகவும் சொல்றாங்க. முருகன் வழிபட்ட லிங்கத்திற்கு கந்தபுரீஸ்வரர்னு பெயர்ல Brahmapureeswarar கோவிலுக்கு போனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கு அனைத்து நன்மைகளும் ஏற்பட தொடங்குதுன்னே சொல்லலாம்.
சொல்லப்படுதுங்க.
இங்கு நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா பிரம்மாவையும், இரண்டாவதாக விஷ்ணு தேவரையும், மூன்றாவதாக சிவனையும் வணங்கி வழிபடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பிரம்மானுக்கு சிலை வழிபாடு செய்யக்கூடிய கோவில்களை இது ரொம்பவே சிறப்புங்க. வியாழக்கிழமை பிரம்மனுக்கு மஞ்சள்களால் அலங்காரம் செய்யப்படுதான். நவகிரகங்களை குரு பகவான் பிரம்மாதேவனின் மற்றொரு அவதாரமாக சொல்லப்படுது. இதனால் இங்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா பாபம் செய்தவர்களுடைய தன்மை பொறுத்து அவர்களுக்கு பிரம்மதேவன் அருள்பாலிப்பதாகவும் சொல்லப்படுது. இங்கு வேண்டக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகப்பிரசவம் ஏற்படுவதாகவும் சொல்லுவாங்க. குழந்தை பேரில்லாதவங்க குழந்தைக்கு பிறகுதான் கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக மாறுவாங்களா. அதே நேரத்தில் தீய நோக்கத்தோடு கொண்டு மனதால வேண்டுபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்மறையான பலன்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்குமா. இந்த கோவிலை பிரம்மதேவனை நீங்கள் வழிபட்ட பிறகு பார்த்தீங்கன்னா 36 தீபங்கள் ஏற்றி 108 முறை பார்த்தீங்கன்னா புளியோதரை சாத உருண்டைகளை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். பின்பு கோவிலை 9 முறை வலம் வந்து வேண்டுதலை நிறைவு செய்துக்கோங்க. இந்த கோவிலை பிரம்மன் வழிபட்ட 12 லிங்கங்களையும் நீங்கள் வழிபட்டுவதால் 12 ஜோதி லிங்கங்களையும் வழிபட்ட பலன் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகிடும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நந்தியை உங்கள் கைகளால் நீங்கள் தொடும்போது நிஜமான காளையை தொடுவது போல உணர்வை நீங்கள் பெற முடியுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் அனைத்து நாட்களுமே காலை 7 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கு. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா 4 முதல் 8 மணி வரை கோவில் நடை திறந்திருக்குதுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.